நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம இப்போ மார்த்தாண்டம்ல குளித்துறை அப்படிங்கிற ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இது ஏற்கனவே கட்டின வீடு தாங்க. இங்க செப்டிக் டேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே செங்கல் மணல் வச்சு கட்டியிருக்காங்க. அது அடிக்கடி நிறைஞ்சிருது அப்படின்னு சொல்லி இந்த கஸ்டமர் நம்ம பயனியர் பயோடேங்க் யூடியூப் சேனல் பார்த்துட்டாங்க, நமக்கு கால் பண்ணியிருந்தாரு. இங்க நாம ஃபிக்ஸ் பண்ணி தரப்போகிற சைஸ் 1200 லிட்டருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அகலம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும் இருந்துச்சுங்க. அதனால இவங்க இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அகலத்தை குறைச்சி நீளத்தை அதிகப்படுத்தி கஸ்டமைஸ்டாக டேங்க் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கோங்க. இப்போ எம்சாண்டை கொட்டி பெட் மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது ரெடி ஆனோடனே அப்படியே டேங்க் இறக்கிற வேண்டியதுதாங்க. இதுக்கு எந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. நம்ம சைட் இன்ஜினியர் இங்கே ஏற்கனவே ப்ரீ விசிட் பண்ணிட்டு இவங்களோட நீள அகலத்தை எல்லாம் மெஷர் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம டேங்கே செய்ய ஆரம்பிச்சோங்க. நம்ம சைட் இன்ஜினியர் அலைன்மெண்ட் எல்லாம் பார்த்து உங்களோட பாத்ரூமோட வாட்டம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாம் பார்த்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு 50 வருஷத்துக்கு எந்த ப்ராப்ளமும் வராத மாதிரி தான் டேங்கை ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த டேங்க் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட் இருக்காதுங்க. ஒரே சிங்கிள் பீஸ் மோல்டில் தான் நம்ம டேங்க்கை செஞ்சு கொடுக்குறோங்க. இந்த டேங்க் 3 லேயர் FRP material செஞ்சுருக்கோம். அதனால டேங்க் லீக்கேஜ் ஆகிறதோ, துருப்பிடிக்கிறதோ, இல்லை எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி வெளியே இருக்கிற தண்ணி இந்த டேங்க்குள்ளே வரதோ, இந்த டேங்க்ல இருந்து தண்ணீர் வெளியே ஓவர்ஃப்ளோ ஆகி வர்றதோ, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே இருக்காதுங்க. அதனால தான் நம்ம பயனியர் பயோ டேங்க் உங்களுக்கு 50 வருஷத்துக்கு டேங்க்குக்கும் 50 வருஷத்துக்கு பாக்டீரியாவுக்கும் வாரண்டி கொடுத்துட்றோங்க. இந்த டேங்க்குக்குள்ளே மொத்தம் 5 அறைகளாக உள்ள பிரிச்சிருக்கும். இந்த 5 அறைகளுக்குள்ளேயே கழிவுகள் முழுவதுமாக சுத்தமாகி வெளியே வர தண்ணியில் எந்த ஒரு கழிவுகளும் துர்நாற்றம் கண்டிப்பாகவே இருக்காதுங்க. அந்த தண்ணியை நீங்கள் தோட்டத்துலேயோ இல்லை ட்ரைனேஜ்லேயோ இல்லை ரிங் போட்டு பூமிக்கு கீழே போகிற மாதிரியோ பண்ணிக்கலாங்க. இந்த இடத்துல சோக் பெட் இருக்குதுங்க, அதில் போகிற மாதிரி நாம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து தென்னை மரங்கள் இருக்குது. இந்த மாதிரி தென்னை மரங்கள், வேப்ப மரங்கள்லாம் உங்களுக்கே தெரியும். அந்த வேர்கள் ஆழம் போகாமல் நீளமாக வளரக்கூடிய வேர்களுங்க. அந்த மாதிரி வேர்கள் பக்கத்தில் வரும்போது நீங்கள் காங்க்ரீட்டில் செப்டிக் டேங்க் கட்டுனீங்கனாலும் சரி, இல்லை பயோ டேங்கே காங்க்ரீட்லேயோ பிளாஸ்டிக்லையோ வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிங்கனாலும் சரி, வேர்கள் துளையிட்டு கழிவுகள் வெளியே வந்துருங்க. ஆனால் நம்ம பயனியர் பயோ டேங்க்ல அந்த வேர்கள் வந்து டச் ஆச்சுன்னா கூட அது ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் திருப்பி விடுமோ வழியே இந்த டேங்க்குள்ள வேர்கள் இறங்காதுங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்ம இந்த டேங்க்கை செஞ்சு கொடுக்குறோம். இந்த டேங்க் மேலே 10 டன் இருக்கிற வெயிட்டை நீங்கள் வச்சிங்கன்னா கூட இந்த டேங்க் ஒன்றும் ஆகாதுங்க. அதனால தான் நம்ம பயனியர் பயோ டேங்க்னால 50 வருஷம் வாரண்டி கொடுக்க முடியுதுங்க. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பயனியர் பயோ செப்டிக் டேங்க் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு போய் நாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ்னு யார் என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.